தொடர்ந்து தென் மாவட்டங்கள், குறிப்பா திருநெல்வேலி, தூத்துக்குடி, புதுக்கோட்டை இந்த மூன்று மாவட்டங்களும் வன்கொடுமைகள் அதிகமாக நடைபெறுகின்ற மாவட்டமாகவும் ஆணவ படுகொலைகள் நடைபெறுகின்ற மாவட்டமாகவும் இது இருக்கின்றது. ஆகவே இந்த மூணு மாவட்டங்களில் வன்கொடுமைகள் நிறைந்த மாவட்டம் என்று கூட அறிவிக்கலாம். அந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கே தெரியும், தினம் தினம் இரவு தூங்கிவிட்டு காலையில் எழுந்தான் இன்றைக்கு என்ன நடந்திருக்குமோ என்கின்ற ஒரு சந்தேகத்தோடு தொலைக்காட்சி செய்தியும் பத்திரிகை செய்தியும் பார்க்கின்ற போது தெரிகிறது, இன்றைக்கு இந்த ஊரிலே இது நடந்திருக்கிறது என்று. ஆக சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு முதலமைச்சர் தவறி இருக்கிறார். ஆகவே இனிமேலாவது அவர் திமிரி கொண்டு சட்ட ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு, சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் நடக்கின்ற அனைத்து செய்திகளும் முதலமைச்சருடைய கவனத்திற்கு வர வேண்டும். உளவுத்துறை செயலிழந்திருக்கிறது. உளவுத்துறையை கூட அவர்கள் மாற்றி அமைத்தால் இன்னும் கூட நன்றாக இருக்கும் என்ற கருத்துக்களை நேற்றைய தினம் கூட கவினுடைய பெற்றோர்கள் செய்தியாளர்களை சந்தித்து ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித்துடைய பெற்றோர்கள் காவல்துறையில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் மீது வழக்கும் பதியவில்லை, கைதும் செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை சொல்வது மட்டுமல்ல, அவர்கள் மீது வழக்கு பதிந்து அவர்களை கைது செய்தால்தான் கவினுடைய உடலை நாங்கள் வாங்குவோம் என்று அறிவித்ததின் பேரில் தற்பொழுது சுர்ஜித்தினுடைய தந்தை எஸ்ஐயாக பணிபுரிகின்ற சரவணன் அவர்கள் இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்போது அப்போதெல்லாம் இந்த ஆணவ படுகொலைகளும் சிறை படுகொலைகளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்கள் புள்ளி விவரம் எடுத்துக்கொண்டால் திமுக இல்லாத அரசும் திமுக அரசும் நடக்கின்ற பொழுது என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்று நாம் பார்த்தால் அதிலே எண்பது விழுக்காடுகள் திமுக ஆட்சியில்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. சமூக நீதி பேசுகின்ற, சமத்துவம் பேசுகின்ற, குறிப்பாக திராவிட பெரியார் மண் என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சியில்தான் மனித உரிமை மீறப்படுகிறது. தினம் தினம் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். தினம் தினம் படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சிறையில் நடக்கின்ற கொடுமைகளும் சிறை படுகொலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் ஆணவ படுகொலைகள் அதிகமாக இருக்கின்றது. எஸ்சி எஸ்டியுடைய விழிப்புணர்வு கூட்டத்திலே நாங்கள் பேசுகின்ற பொழுது அந்த விழிப்புணர்வு கூட்டத்திலே ஆணவ படுகொலைக்கு தனியாக ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருந்தோம். தொடர்ந்து சட்டமன்றத்திலேயும் கடந்த தொடர் முடிந்த அந்த தொடரிலே கூட ஆணவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த சட்டம் கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கு கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். ஆளுநர் பிரச்சனைக்கும் மத்திய அரசு கொண்டு வர வருகின்ற திட்டங்களுக்கும் தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது இந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கவும் படுகொலைகளை தடுத்து நிறுத்தவும் இந்த ஆணவ படுகொலைக்கென்று ஏன் சட்டம் கொண்டு வரவில்லை? இந்த சட்டம் கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கு கவினை உயிரோடு பார்த்திருக்கலாம். எதற்காக திமுக அரசு இந்த ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கொண்டு வர தயங்குகிறது? இதனால் பல சாதிகளிடமிருந்து ஓட்டு வங்கி குறைந்து விடுமோ என்கின்ற ஒரு பயம் இருக்கின்றது. அந்த பயத்தின் காரணமாக பல இளைஞர்களை பலி கொடுத்தாலும் பரவாயில்லை என்று திமுக நினைக்கிறதா என்று தெரியவில்லை. இன்றைக்கு கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு அரசும் ஒரு காரணமாகத்தான் தோன்றுகிறது.
இந்த படுகொலையில் எச்சரிக்கை கொடுத்தும் மீண்டும் இது நடக்கிறது என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அவர் பொதுவெளியிலேயே மக்கள் நடமாட்டம் இருக்கின்ற பகுதியிலேயே சுர்ஜித் சவால் விட்டு பேசுகின்ற ஒரு சூழ்நிலை, உன்னுடைய மரணம் என் கையில் தான் இருக்கிறது என்று சொல்வது மட்டுமல்ல, உன்னை வெட்டி வீசுவேன் என்று சொல்லியும் கூட காவல்துறையில இருக்கின்ற சுர்ஜித்தினுடைய தந்தையும் தாயும் நம்முடைய மகனுடைய எதிர்காலம் பாழாகி விடுமோ என்று கூட எண்ணாமல் அவனை கொன்று விட்டு வா என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் காவல்துறையிலே பணிபுரிவதற்கு எந்த விதமான லாயக்கற்றவர்களாக இருக்கிறார்கள். அன்றைக்கு அவர்கள் காவல்துறைக்கு அவர்கள் லாயக்கில்லை. ஆகவே அவர்களை காவல்துறையிலிருந்து நிரந்தரமாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்றுதான் என்னுடைய கோரிக்கையாகவும் நோக்கமாகவும் இருக்கின்றது. உடனடியாக எந்த விதமான பெயிலும் இல்லாமல் சிறையிலேயே வைத்து விசாரணை முடிந்து கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, புரட்சி பாரதம் கோரிக்கையாக உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி இந்த எதிர்காலத்தில் இது போன்ற ஆணவ படுகொலைகள் நடைபெறாத வண்ணம் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க சிறப்பு சட்டம் சட்டமன்றத்தை கூட்டி இயற்ற வேண்டும் என்று புரட்சி பாரதம் இங்கே கோரிக்கை வைக்கின்றது. ஆகவே காலம் தாழ்த்தாமல் எப்பொழுதும் போல சமாதானம் பேசுவதற்கு, கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கு அரசு முயற்சிக்காமல் காவல்துறையை வைத்துக் கொண்டு இறந்தவருடைய குடும்பத்தை மிரட்டாமல் எப்படி இந்த தனுஷ் அடித்தே கொன்றார்களே அவர்களுக்கு குடும்பத்திலே கட்ட பஞ்சாயத்து செய்து வழக்கு இல்லாமல் செய்வதற்கு முயற்சித்தார்களோ அதுபோல் இந்த குடும்பத்தையும் கட்ட பஞ்சாயத்து செய்யாமல் இந்த வழக்கை நிர்மூலமாக்காமல் இது எதிர்காலத்திலே இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அதற்கான ஒரு கடுமையான தண்டனையும் சுர்ஜித்துக்கு கிடைக்க வேண்டும், அவருடைய பெற்றோருக்கும் கிடைக்க வேண்டும். அதே போல இனிமேல் எதிர்காலத்திலே இது போன்ற ஆணவ படுகொலைகள் நடைபெறாத வண்ணம் சிறப்பு இந்த சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் உடுமலைப்பேட்டை சங்கர் முதற்கொண்டு பல இளைஞர்கள், கோகுல்ராஜி முதற்கொண்டு எத்தனையோ இளைஞர்கள், படித்த அறிவாளியாக இருக்கின்ற இளைஞர்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்டு எதிர்கால இந்தியனுடைய வளர்ச்சிக்கு கூட இவர்கள் தடைப்பட்டிருப்பார்கள் போல தோன்றுகிறது. அப்படிப்பட்ட எதிர்கால இந்தியாவிற்கு உறுதுணையாக இருக்கின்ற மாணவர்கள், இளைஞர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கு தேவை இந்த நேரத்தில் உடனடியாக அவசர தீர்மானம் ஆணவ படுகொலைக்கு தடுத்து நிறுத்துவதற்கு புரட்சி பாரத்தினுடைய கோரிக்கை.